Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டியை வந்து ஒன் வீக்கில் எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து பாலிட்டி வந்து ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் புதுசாக படிக்க போகிறீங்க அப்படின்னாலும் எப்படி வந்து பாலிட்டியை வந்து ஒன் வீக்கில் நம்ம முடிச்சு தான் ஆகணும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஃபிஃப்டி டேஸ் தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒன் வீக்குக்குள்ளே முடித்தா தான் அடுத்தடுத்த பாடங்களை வந்து நம்மளால் படிக்க முடியும். பாலிட்டி வந்து இருக்கிறதுலே வந்து நிறைய போர்ஷன்ஸ் இருக்க பாடம், அதே மாதிரி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் வந்து நிறைய வர ஏரியாவும் கூட அதுதான். அதனால் வந்து பாலிட்டியை வந்து ரொம்ப கவனமாக வந்து படிக்கணும். இப்போ வந்து நீங்கள் பாலிட்டி படிக்கவே இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டுவெல்த்து, ஓகேங்களா? டென்த்தில் ஃபஸ்ட்டு மூணு லெசனும் டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு மூணு லெசனும் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதை வந்து கம்பைன் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த சிக்ஸ் லெசனை முடிச்சிட்டிங்க அப்படின்னா பாலிட்டியில் இருக்கிறதுல வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆன மாதிரி தான். ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்கிறேன் அப்படின்னா அப்போ அந்த ஆறு லெசன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அதில் நிறைய இம்பார்ட்டன்ஸ் வருவாங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சரவை குழு, நீதித்துறை, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், இது மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் ப்ளஸ் ஆர்டிகல்ஸ் வரும். அதை வந்து நல்லா தரவு பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அந்த ஆறு லெசனையும் நீங்கள் வந்து ஒரு டூ டேஸ்க்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஆறு லெசனை டூ டேஸில் முடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி முடித்தா மட்டும்தான் கண்டிப்பாக வந்து நம்மளால் செவன் டேஸ்க்குள்ளே வந்து படித்து முடிக்க முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டென்த்தில் மூணு லெசனு, டுவெல்த்தில் மூணு லெசன் முடிச்சிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த்தில் வந்து நாலாவது லெசன்லேருந்து ஏழாவது லெசன் வரைக்கும், ஓகேங்களா? டுவெல்த்து பாலிட்டியில் வந்து கவர் பண்ணிவிடுங்க. அது வந்து இம்பார்ட்டன்ட். டுவெல்த்து வந்து டுவெல்த்து பாலிட்டி அப்படிங்கிறது பாலிட்டியில் வந்து ரொம்ப முக்கியம். டென்த்து வரைக்கும் நானே நமக்கு தரம் அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு மெஜாரிட்டி கொஷின்ஸ் வந்து லெவன்த்து டுவெல்த்துலேருந்து தான் வருது. நம்ம வந்து அதுக்காக லெவன்த்து டுவெல்த்தையும் மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது, சிக்ஸ்த்து டுவெல்த்தையும் வந்து ஒரு பார்வை மாதிரி பார்த்துட்டு போகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பாலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெல்த்து டென்த்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லோ கிளாஸ்க்கு போகணும். லெவன்த்துலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஃபோர் லெசன்ஸ் தான் வரும், ஓகேங்களா? லெவன்த்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, இது மாதிரி ஒரு அஞ்சு நாலு லெசன் தான் அதில் வந்து இம்பார்ட்டன்ட் லெசனாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்ததும் டுவெல்த்தையும் டென்த்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லோயர் கிளாஸ் முடிச்சுட்டு அப்புறம் லெவன்த் எடுங்க, ஓகேங்களா? அப்படி முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட பேர்டன் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் டுவெல்த்தை வந்து முடிச்சிட்டிங்கன்னா பாலிட்டியோடைய மெஜாரிட்டி லெசன் வந்து கவர் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, நம்ம பாலிட்டி இவ்வளோ தான் அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து இப்போ நமக்கு வந்து இப்போ படித்து முடிச்சதுமே நம்ம ரிவிஷன் பீரியடில் இருக்கோம். ரொம்ப வந்து டெப்த்தாக எடுத்து படிக்காமல் கொஞ்சம் ஓரளவு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வந்து இப்போ வந்து நல்லா குறிச்சிக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு அடுத்த தடவை நம்ம படிக்க வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா நம்ம இப்போ வந்து இப்போ எல்லா லெசன்ஸையும் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த ரிவிஷன் அப்படிங்கிற நமக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படி இருந்தாலும் ரொம்ப உட்காந்துலாம் படிக்க முடியாது. ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் லைன்ஸை தான் நம்ம பார்த்துட்டு போக முடியும். இப்போ நீங்கள் படிக்கும்போதே அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டார்க் பெனில் வந்து அதை வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்த ரிவிஷனுக்கு வந்து நம்ம இப்போ உட்காந்து நோட்ஸ் எழுத முடியாது. லைன் அண்டர்லைன் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த ரிவிஷன் அப்போ நம்ம வந்து ஜஸ்ட்டு கண்ணால் பார்த்துட்டு போகிறது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு லெசன் முடிச்ச உடனே நமக்கு டெஸ்ட் எழுதுகிற ஃபீல் வந்து நமக்கு இப்போ கிடைக்கிது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபிடிஎன்பிசி உடைய புக் வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப ரொம்ப நல்ல புக் தான். அவங்க வந்து ஆன்சர் வந்து பேக் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க, பக்கத்தில் வந்து கொடுக்கல. அதனால் ஒரு டெஸ்ட் போட்ட ஃபீலிங்கே வந்து எனக்கு கிடைச்சிது. சிக்ஸ்த்து லெசனை முடிச்சுட்டு உடனே வந்து அந்த டெஸ்ட்டு தான் போட்டு பார்த்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் புக் வாங்கலை அப்படின்னாலும் நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசனை முடிச்சுட்டு அந்த லெசனை வந்து போட்டு சர்ச் பண்ணிங்க, லைவ் டெஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா நிறைய சேனல்ஸில் நிறைய லைவ் டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அதில் வந்து ஒன்று ஒரு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை கொஷின்ஸ் தெரியுது, அதையும் வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து கிஷோப் அகாடமியுடைய உயிர்நாடி ஒன்று தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் தான் பாலிட்டி ரிவிஷன், அதுக்கு அதை வந்து எப்படி ஒன் வீக்கில் முடிக்கலாம் அப்படிங்கிறதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.